கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவிக்கிறேன். இந்த நாளுக்கான வேத வசனம் நீதிமொழிகள் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. முழு வசனம்: ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. இந்த நாளில் இயேசு கிறிஸ்துவானவர் அவர் தேவனுடைய வார்த்தையாகவே இருந்தார். யோவான் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் ஆதியிலே இருந்த வார்த்தை, தேவனிடத்தில் இருந்த வார்த்தை, தேவனாகவே இருந்த வார்த்தை, வார்த்தையான தேவன் இந்த நாளில் நமக்கு தம்முடைய வார்த்தைகளை கொடுக்கிறார். என் வாயின் வார்த்தைகளை மறக்காமலும் விட்டு விலகாமலும் இரு. யோவான் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு ஒரு உடன்படிக்கையைப் போல நமக்கு இந்த நாளிலே அது சொல்லித் தருகிறதாக இருக்கிறது. ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், என் மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளின என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனாகிய கர்த்தர் மனிதனுடைய சிந்தனைகளை அவர் வெறுக்கிறார். மனித சிந்தனையுடைய வார்த்தைகள் அது யாராக இருந்தாலும் அந்த வார்த்தைகள் தவறான காரியங்களை கொண்டு போய் மனிதரிடத்தில் சேர்க்கும், தனக்கும் அது தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. தானியேலுடைய புஸ்தகத்தில் நேபுகாத் நேசார் என்று சொல்லக்கூடிய ராஜா சொல்கிறார், இது என் வல்லமையினால் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரஸ்தாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகாபாபிலோன் அல்லவா என்று சொன்னான்.
ஆனால் ஆண்டவராய் கர்த்தர் அந்த சத்தத்தை அவன் வாயில் இருக்கும் பொழுது அவனை ஒரு மனுஷனிலிருந்து தள்ளப்பட்டு மாடுகளைப் போல புல்லை மேய்த்தான் மேய்ந்தான். அவனுடைய தலைமயிர் கழுகுகளுடைய இறகுகளைப் போலவும் அவனுடைய நகங்கள் பட்சிகளுடைய பட்சிகளுடைய நகங்களைப் போலவும் வளரும் மட்டும் அவன் சரீரம் ஆகாய்த்து பனியிலே நனைந்தது என்று நம்ம பார்க்கிறோம். வானமும் பூமி ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவது இல்லை என்று நம்முடைய ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார். தேவனுடைய வார்த்தைகள் இன்று நான் ஏற்படுத்துகிற சகல கட்டளைகளின் நியாயங்களையும் கை கொண்டு நடக்க கடவீர்கள் என்று சொல்லி உபாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் வார்த்தை, பிதா கொடுத்த வார்த்தைகளை முழுவதுமாக இந்த பூமியிலே நிறைவேற்றினார். அன்றைக்கு நாமும் அந்த வார்த்தைகளை மறக்காமலும் விட்டு விலகாமலும் இருக்க வேண்டும். ஆண்டவர் சோதனைக்காரன் இயேசுவிடத்தில் வந்தபோது தேவன் தன்னுடைய வார்த்தைகளை கொண்டு அவனை ஜெயித்தார். சகல ஜனங்களுடைய வியாதிகளை என் வார்த்தைகளை கொண்டு சுகப்படுத்தினார். தலி தாகுமே என்றார், எப்பத்தா என்றார், எழுந்திரு மகளே என்று சொன்னார், திறக்கப்படுவாயாக என்றார். இப்படியாக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீ அவைகளை என் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு என்று சொல்லுகிறார். மலையை பார்த்து பேசு என்று சொன்னார். அவை நீ பேசும்போது விசுவாசித்து நீ பேசும்போது கடுகளவு விசுவாசம் அந்த மலையை பெயர்த்து கடலில் தள்ளும் என்று சொல்லுகிறார். தேவனுடைய வார்த்தைகள் பலவீனப்படுத்த அல்ல, நமக்கு நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கு. சுகவீனப்படுத்த தேவனுடைய வார்த்தைகள் அல்ல, சுகப்படுத்துகிறதுக்கு நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி தேவனுடைய வருகை மட்டும் நிலைநிறுத்த கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு போதுமானதாக இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தை நடத்த, நம்முடைய வாழ்க்கையை ஜீவிக்க, சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு தேவை. என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு என்று சொன்ன இந்த வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை நாம் செவி கொடுத்து நாம் இதற்கு கீழ்ப்படிவோமானால் கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களையும் இந்த வசனத்தை கேட்ட பார்க்கிற படிக்கிற யாவருக்கும் கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் கொடுப்பாராக. ஆமேன். அன்பு பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம். என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு என்று சொன்ன மறுபடியாக இந்த நாளிலே ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் எங்கள் தேவனாய கர்த்தர் உதவி செய்வீராக. பலவீனத்திலே, எங்களுடைய பலவீனத்திலே உம்முடைய பலம் பூரணமாய் விளங்கும்படியாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். பொறுப்பெடுத்துக்கொள்ளும் எங்களையும் எங்கள் வாழ்க்கையும் இந்த வார்த்தைகளை கொண்டு ஆசீர்வதிப்பீராகப்பா. வல்லமை உள்ள வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையில் இருளை எல்லாம் நீக்கி போடும்படியாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.